தம்பி தம்பி.
ஐயா.
அடுத்த மாதம் சேர்த்து கட்டிடுறேன் தம்பி.
ஐயா, இல்லைங்க ஐயா, நீங்க 2 மாசம் நாங்க தவணை கொடுத்தாச்சு. நீங்க வந்து டியூ கட்டல.
சரிதான் சரிதான்.
ஆ.
இந்த மாதம் மழை தண்ணியுமா ஆகி போச்சு.
ஆ.
அடுத்த மாதம் சேர்த்து கட்டிடுறேன்.
ஐயா, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க பேங்க் மேனேஜர் தான் நீங்க பேச வேண்டியது இருக்கு. நான் அங்க வேலை பார்க்குறவன். அதான் நாங்கள் வீடை பூட்டியாச்சு.
சரி
நீங்க ஏதாவது நீங்க அங்கே பேசிக்கோங்க ஐயா, சரிங்களா?
சரி, நான் மேனேஜர்கிட்ட பேசிக்கிறேன்.
யார் அது? யார் நீங்க?
நீங்க யாருங்க? அவர் வட்டி கட்டலன்னு சொல்லி நாங்கள் வீடை சப்தி பண்ணிக்கிட்டு இருக்கு.
அது அவர் வீடு போய் போட்டுறா, ஏன்னா என் வீடு வந்து போட்டுறா?
இது உங்க வீடா?
ஆ, வீடு தெரியாம வந்து போட்டுறியா?
அவர் வீடு இல்லையா?
என் வீடுல இது.
ஏய், எல்லாமே அவர்கிட்ட பேசிக்கங்க.
எவன் வீட்டை வந்து போட்டாங்க? போடாங்க. வந்துட்டாங்க, வீடு போட்டுறாங்க. யாரு வீடு போட்டாங்க?
தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே. கசிந்திடும் கண்ணீரை திரும்பிடச் செய்யையா, வறண்டிடும் நெஞ்சத்தில் மழையென பெய்ய.